Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Welcome my dear comrades. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு 37 பேர் மரணிச்சிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, முதல்ல ஒருவர் தான் இறந்திருக்காரு. அவரோட இறப்புக்கு சென்ற மற்ற நபர்கள், அதாவது அவருடைய தெருவாசிகள், ஊர்க்காரங்க, சொந்த பந்தங்கள் போவாங்கல்ல, அவருடைய இறுதி ஊர்வலத்துக்காக குடிச்சிட்டு ஆடுறது வழக்கம். அதற்காக வாங்கி குடிச்ச அந்த சாராயத்துல விஷம் இருந்து, அதாவது விஷம் இருந்துன்னா செய்ய தெரியாம செஞ்சா அது பாய்சனா தானே ஆகும். அப்படி விஷம் இருந்து அவங்க எல்லாரும் 37 பேர் மரணிச்சிருக்காங்க. இது விஷயம் முதல்ல ஒருவர் வந்து சாராயத்தை குடிச்சு, அவர் பேர் சுரேஷ்னு நினைக்கிறேன். அவர் என்ன செஞ்சிருக்காரு, உடம்புல வந்து தவறான சிம்டங்கள் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லிருக்காங்க, இவர் குடிச்சிருக்காரு, நாங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டோம்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அதன் பிறகு வீட்டுக்கு வந்ததும் அவருக்கு எக்கச்சக்க உடம்புல வந்து குளறுபடிகள் ஏற்பட்டு ரத்த வாந்தி வந்து வயிற்றுப்போக்காகி இப்படி பல விஷயங்கள் நடந்த பிறகு அவர் வந்து மரணிச்சிருக்காரு. இப்போ மரணத்துக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அங்க உள்ள டாக்டர்ஸும் சரி கலெக்டருமே சரி, கலெக்டரே கொடுத்த வாக்குமூலம் என்னன்னா, இது வந்து ஒரு இயற்கை மரணம்னு சொல்லிட்டாங்க. சொன்னனால தான் அங்க இவ்வளோ பெரிய பிரச்சனை. ஏன்னா முதல்ல ஒருவர் வந்து சாராயம் குடிச்சு இறக்குறாருன்னு தெரியும் பொழுதே நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளோ உயிர்கள் வந்து பலியா இருக்காது. அவங்க அப்படி சொல்லிட்டு மக்களும் மெத்தனமா இருக்க, அந்த இறப்புக்கு வந்தவங்களும் அசால்ட்டா வாங்கி குடிக்க அந்த சாராயத்தை, அதுல 37 பேர் வந்து உடனடியாக மரணம் ஆயிட்டாங்க. மேலும் நூற்றுக்கணக்கில் என்ன செஞ்சிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இதை தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் உடனே ஸ்பாட்டுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா ஆறுதல் சொல்லிட்டு, மேலும் ஆளுங்கட்சியை வந்து நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வியும் கேட்டுட்டு போயிருக்காரு. எதற்காக வந்து இந்த இடத்துல நம்ம ஆளுங்கட்சியை வந்து கண்டிக்கிறோம் என்றால், அதாவது போலீஸ்ங்கிறது வந்து யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு மினிஸ்டர் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் நேரடியாக முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் இருக்கும். இவங்க சாராயத்தை விற்காங்கன்னு சொல்லும்போது மக்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க தெரியுமா? அப்பவே இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தால், அதாவது எடுக்காம மாமூல் வாங்கிட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. யாரு கள்ள சாராயம் விற்கக்கூடிய அவர் பேர் வந்து கண்ணுக்குட்டின்னு சொல்றாங்க. ஸோ அவரை வந்து வித்து மாமூல் வாங்கிட்டு விட்டுட்டாங்கன்னு வந்து சொல்றாங்க. இப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸோட அலட்சியம், இதை வந்து கண்டுகொள்ளாத முதலமைச்சர் அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு விஷயம் வருதுன்னு வைங்களேன், ஒரு டாக் வருதுனாலே அதை உடனே கண்டிப்பாக முதலமைச்சர் காதுக்கு போகாமல் எப்படி இருக்கும்? இது ரொம்ப சீரியஸான இஷ்யூங்கும் பொழுது பல வருஷமா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு வேற சொல்றாங்க. இதே மாதிரி தான் கள்ளக்குறிச்சியில போன வருஷம் வந்து ஸ்ரீமதி அவர்களுடைய அந்த ஏற்பட்ட மரணமும் கூட. இப்போ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு எப்படி சொல்றது, அந்த மாவட்டத்தை நான் வச்சு சொல்லல, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே தான் போலீஸ் ஆஃபீஸர் தொடர்ந்து தவறுகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா இதை கண்டிக்கக்கூடியது, நடவடிக்கை எடுக்கக்கூடியது யாருடைய பொறுப்பு? முதலமைச்சருடைய பொறுப்பு தானே. இப்போ வந்து நாங்கள் இரங்கல் தெரிவிச்சுக்கிட்டோம், அதாவது இதற்கான நடவடிக்கை எடுக்க போறோம், ஆணையம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல் அவர் தலைமையில வந்து ஆணையம் அமைத்து இதை விசாரிக்க சொல்லி வந்து கமிட்டி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்க விசாரணை நடக்கும். அதாவது மெத்தனால் எங்கிருந்து வந்துச்சுன்ற கேள்வியை வந்து முதலமைச்சர் கேட்கிறாரு. நம்மளுடைய கேள்வி, அவர் வந்து இரங்கல் தெரிவித்தது, இதை நினைச்சு வருந்தினது எல்லாம் ஓகே. இப்போ வந்து கமிட்டி ஏற்பாடு பண்ணி விசாரணை செய்ய சொன்னதெல்லாம் ஓகே. பட் இந்த மெத்தனால் எங்க வந்துச்சுன்னு இப்போ கேட்ட கேள்வியை மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எங்க ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு எஸ்ஐயை வந்து கேட்டிருக்கணும். இதை கேட்காம வளர விட்டு விட்டு எத்தனை உயிர் பலியா இருக்கு. ஏன்னா உயிர்ன்றது நமக்கு வந்து ஒரு செய்தியாக தானே தெரியுது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வந்து நினைச்சு பாருங்க, அவங்க எவ்வளவு வருத்தப்படுவாங்க, எந்த அளவுக்கு இந்நேரம் என்ன நிலைமையா இருக்கும், அவங்களுடைய வீடுகள் எப்படி உடஞ்சு போயிருப்பாங்க. அதாவது ரொம்ப ஒரு சீரியஸான இஷ்யூல ஒரு மரணம் வருதுன்னு வைங்களேன், நாம எதிர்பார்த்தது தானே இருக்கும். ஆமா, இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்களா இறக்குறாங்கன்னு வைங்களேன், எல்லாரும் வருத்தப்படுவாங்க, அழுவாங்க தான். ஆனால் என்ன தோணும்னா எதிர்பார்த்தது தானேன்ற ஒரு ஃபீல் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வைங்களேன், நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் நம்மளுடைய உயிர் பிரியுதுன்னா அந்த குடும்பத்தை எப்படி உலுக்கி போடணும்னு நினைச்சு பாருங்க. அப்போ இதற்கான ஒட்டுமொத்த கிரெடிட்ஸும் முதலமைச்சருக்கு தான் போகும். ஒரு பாசிட்டிவ் கிரெடிட்லாம் கிடையாது, அப்பட்டமான நெகட்டிவ் கிரெடிட் தான். இதை வந்து கண்டிப்பாக முதலமைச்சர் தான் எடுத்துக்கொள்ளணும், ஆளும் கட்சி தான் எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதை எதிர்த்து எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்க, எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. யார? ஆளுங்கட்சியை. இதைத்தான் வந்து நாம செய்யணும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன், தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்து திமுக எதிர்த்து ஆட்சி பண்ணணும், பண்ணி அவங்களை எதிர்த்து கேள்விகள் கேட்கணும்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இவங்க வந்து மோனோபோலியா கிட்டத்தட்ட ஆயிட்டாங்க. எது? திமுக. இப்படி ஆகும்பொழுது என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்க விட்டுட்டு அதன் பிறகு வருந்துறோம், அழுகிறோம்னு சொல்லி மழுப்புறது. இந்த மழுப்பல் வந்து ஏதோ ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் நடந்தா பிரச்சனை இல்லை, தொடர்ந்து எக்கச்சக்க சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும் பொழுது இது திமுகவோட நிர்வாக தோல்விதானே ஒழிஞ்சு இதுக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது முட்டு கொடுத்துட்டு வர்ற ஊபிஸ் எல்லாம் வந்து அப்படியே ஓடிருங்க. இங்கன்னா 37 உயிர் வந்து பலியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த போலீஸ் அதிகாரிகள் நிர்வாகிகளை வந்து கண்டுகொள்ளாம தன்னுடைய கட்டுப்பாடு பிடியில வச்சிருக்கணும். பிடியில இந்த சென்ஸ் நான் எப்படி சொல்ல வரேன்னா, எங்க பணம் கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் போலீஸ் நிக்கிறாங்கன்னா அந்த போலீஸ் பக்கம் வந்து அரசாங்கம் நிக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய தவறான செயல். இப்போ அவர் வந்து குடிச்சிட்டு வரும்போது உடல்நிலை சரியில்லைங்கும் போதே ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தால், அதாவது 2 மணி நேரத்துக்குள்ள ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா உயிர் பிழைச்சிருப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்போ மற்ற மக்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிட்டாங்க, மருத்துவங்கள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம வீட்டுக்கு அமிச்சது ஒரு தப்பு. அது மட்டும் இல்லாம இது வெளியே தெரிஞ்சா நம்மளுக்கு வந்து கெட்ட பேர் ஆயிரும்னு சொல்லி கலெக்டரே இறங்கி என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து நார்மல் டெத்துன்னு சொன்னார் பார்த்தீங்களா. இதெல்லாம் ரொம்ப கொடூரமான தப்பு. இப்போ என்ன செஞ்சிருக்காங்க, அந்த மாவட்டத்தில் ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் இன்ஸ்பெக்டர் சரி, எஸ்ஐ, கலெக்டர் எல்லாத்தையுமே அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்தவங்க எல்லாத்தையுமே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பணியிடை மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தற்போதைய அப்டேட்ஸ். கள்ளக்குறிச்சியில் நடந்தது நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கான ஒட்டுமொத்த பழிபாவத்தை வந்து அரசாங்கம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.